எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனலை தொடர்ந்து நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, செவ்வாய்க்கிழமை பார்த்தா முருகனுக்கு உகந்த நாளுங்க. இந்த நாளில் நிறைய பேர் பற்றின சில சந்தேகம் இருக்குது. செவ்வாய்க்கிழமையில எந்த ஒரு செயலும் செய்யக்கூடாது, சுபகாரியங்கள் செய்யக்கூடாதுன்னு நினைப்பீங்க. அதற்கான ஒரு தெளிவான பதிவு தான் இந்த வீடியோவில் குறிப்பிட்டிருக்கோம். மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமையில எந்தெந்த பொருட்கள் வாங்கினா எந்த வகையிலான லாபமும் நன்மையும் ஏற்படும் உங்களுக்கு தெரியுமாங்க. செவ்வாய்க்கிழமையில மறந்து கூட இந்த தவறை செய்திடாதீங்க. இதனால் ஏற்பட இருக்கக்கூடிய ஆபத்துக்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து வாங்க. நீங்கள் முதல் முறையாக உற்சாக நியூஸ் சேனலை பார்க்குறீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகங்கள்லேயே பார்த்தீங்கன்னா மங்கள கிரகமாக கருதப்படுவது தான் செவ்வாய் பகவான்க. அதனாலேயே இதை வடமொழியில் பார்த்தீங்கன்னா மங்கள வாரம்னு சொல்லுவாங்களாம். ஆனால் தென்னிந்தியாவில் செவ்வாய்க்கிழமை இந்த சுப காரியங்கள் செய்வது ஏற்ற நாள் கிடையாதுன்னு ஒதுக்கி வைத்திடுறாங்க. செவ்வாய்க்கிழமையில வீட்டை சுத்தம் செய்வதுன்னு, நகை அடகு வைப்பது, கடன் வாங்குவது, முடி வெட்டுவது உள்ளிட்ட சில குறிப்பிட்ட விஷயங்களை மட்டுமே செய்வதை தவிர்க்கிறாங்க. என்ன சொல்லலாம், தவிர்த்து மற்ற காரியங்களை செய்வதால அளவில்லாத பலன்களையும் பெற முடியுங்க. திதிகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அஷ்டமி, நவமி போன்ற திதிகளில் சுப காரியங்கள் செய்ய ஏற்றது கிடையாதுன்னு சொல்லப்படுவது போல கிழமைகளில் தாங்க செவ்வாய்க்கிழமை நல்ல விஷயங்கள் செய்ய ஏற்ற நாள் கிடையாதுன்னு கருத்தை கூட நிலவுதுங்க. நாள் கிழமை பார்த்து செய்கின்ற காரியம் பார்த்தீங்கன்னா பாதி வெற்றியை தரும்னு பெரியவங்க சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள. புது ஆடை உடுத்துவதில் இருந்து புதிய பொருட்கள் வாங்குவது வரைனா நாள் கிழமை என்று பார்ப்பவங்களும் இன்றுமே நிறைய பேர் இருக்கீங்க. அனைவருக்கும் ஒதுக்கப்படக்கூடிய நாள்னா இந்த நாளில் என்ன செய்தால் அது நன்மையான பலன்களை தரும்னு இந்த வீடியோவில் தொடர்ந்து நாம் பார்க்குறோங்க. நவகிரகங்களில் மிகச்சிறந்தது தாங்க செவ்வாய் கிரகம்னு சொல்லலாம். கிரகங்களில் செவ்வாய் பார்த்தீங்கன்னா மங்களகாரகன்னு அழைக்கப்படுது. செவ்வாய்னாலே மங்களகரமான வார்த்தைன்னு முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் தாங்க இந்த செவ்வாய்க்கிழமை. இவரை வணங்கி நாம இந்த நாளில் எந்த ஒரு காரியத்தில் செய்தாலும் அது வெற்றி அடையினே சொல்லலாங்க. செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு உரிய நாளாகவும் சொல்லப்படுவதால இந்த நாளில் நீங்கள் தங்கம், சமையலறை பொருட்கள்னு சிவப்பு நிற பொருட்கள் வாங்குவது சிறப்பான பலன்களை தருங்க. செவ்வாய்க்கிழமையில நீங்கள் அம்பிகைக்கு விரதம் இருந்து வழிபட்டாலே நினைத்ததெல்லாம் நடக்குங்க, வெற்றிகள் குவிய ஆரம்பிக்கும். செவ்வாய்க்கிழமையில நீங்கள் முருகப்பெருமானையும் பூமாதேவியும் வழிபட்டு வந்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில மங்கள பொருட்கள் வாங்கினாலும் செல்வம் பார்த்தீங்கன்னா பன்மடங்கு பெறுவதோடு எல்லா சிறப்புகளும் உங்களை தேடி வருங்க.
செவ்வாய்க்கிழமையில நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் தொடரும் என்பதால் கடன் வாங்கியவங்க கடனை திரும்பி தரும்போது செவ்வாய்க்கிழமையில தந்தீங்கன்னா வெகு சீக்கிரமாகவே நீங்கள் கடனை அடைத்திடலாங்க. மீண்டும் கடன் வாங்கும் சூழ்நிலையும் ஏற்படாதுன்னு சொல்லப்படுதுங்க. செவ்வாய்க்கிழமையில நீங்கள் மௌன விரதம் அனுஷ்டித்தீங்கன்னா யாகம் செய்த பலனை ஒருவர் அடையலாங்க. செவ்வாய்க்கிழமையில நீங்கள் எந்த ஒரு விவாதத்திலும் ஈடுபடாதீங்க. அப்படி விவாதம் செய்தீங்கன்னா அது நிச்சயம் தீமையில தான் சென்று முடியுங்க. அதனால் தாங்க செவ்வாயோ வெறும்வாயோன்னு அன்றைய தினம் விவாதம் செய்யாமல் மௌன விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்களா. செவ்வாய்க்கிழமையில நீங்கள் செவ்வாய் தோஷத்திற்கான பரிகார சாந்தின்னு துர்கா ஹோமம், ஜென்ம நட்சத்திரத்தின் அடிப்படையில் செய்யக்கூடிய ஆயுஷ ஹோமம்னு சஷ்டியத்த பூர்த்தி போன்றவற்றை செய்யலாங்க. செவ்வாய்க்கிழமையில நீங்கள் பூமி பூஜை செய்வது நல்லதுங்க. மனையடி சாஸ்திரம் சொல்லியிருக்குது. பயணங்களில் நீங்கள் கிழக்கு திசை நோக்கி பயணம் செவ்வாய்க்கிழமையில செல்வது உறுதியான வெற்றியை தேடித்தருங்க. எதற்காக பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில நல்ல காரியங்களை தவிர்க்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இதற்கு என்ன காரணம் என்பதை இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். மங்களகாரங்கன்னு மங்கள்வார்னு சொல்லப்படுகின்ற செவ்வாய்க்கிழமையில மங்கள காரியங்கள் தவிர்க்கப்படுவதற்கான பல காரணங்கள் இருக்குதுங்க. அதுக்கான என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நீங்கள் ஒரு வாரத்தில் மங்களகரமான நாள் வழிபாட்டுக்குரிய நாள்னா செவ்வாயும் வெள்ளிக்கிழமை தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் நல்ல காரியங்கள் செய்வதற்கு இன்னும் வரும்போது வெள்ளிக்கிழமைனோ புதன்கிழமை ஆகிய நாட்களை தான் அனைவரும் தேர்ந்தெடுப்பீங்க. செவ்வாய்க்கிழமையில ஒரு நாள் காரியத்தை துவங்கினீங்கன்னா அது சரியாக வராதுன்னு கருத்து கூட பலருக்கு இருக்குதில்ல. இதனால தாங்க செவ்வாய்க்கிழமையில நல்ல காரியங்களை செய்யலாமா கூடாதா, செவ்வாய்க்கிழமையில எந்தெந்த காரியங்களை செய்யலாம் எந்தெந்த காரியங்களை செய்யக்கூடாதுன்னு குழப்பமும் சந்தேகமும் பல காலமாக இருந்துகிட்டே இருக்குங்க. எதற்காக நீங்கள் செவ்வாய்க்கிழமையில நல்ல காரியங்கள் செய்வதை தவிர்க்க வேண்டும் என்பதற்கான சரியான காரணத்தை இந்த வீடியோவில் நாம் சொல்ல போகிறோம். புதிய ஆடைன்னு ஆபரணங்கள் அணிவதாக இருந்தாலும் சரிங்க, ஒரு காரியத்தை தூங்குவதற்கு இருந்தாலும் சரிங்க, செவ்வாய்க்கிழமையில பலரும் தவிக்கிறீங்க. செவ்வாய்க்கிழமையில பார்த்தீங்கன்னா புதிய ஆடைகள் உடுத்தினாலோ வாங்கினாலோ சரியாக இருக்காதுன்னு, அதுவே புதன்கிழமை வியாழக்கிழமையில மற்றும் வெள்ளிக்கிழமைகளை புதிய ஆடை ஆபரணம் வாங்கினீங்கன்னா செல்வம் சேரும்னு மங்களங்கள் பெருகுன்னு கருத்து நிலவுது. இதனால உண்மையான காரணம் என்னன்னு தெரியுமாங்க? ஜோதிட சாஸ்திரத்தின்படி நீங்க பார்த்தீங்கன்னா நவகிரகங்களில் செவ்வாய் கிரகத்தை மங்களகாரங்கன்னு அழைக்கிறோம்ல. செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா போரின் கடவுளாகவும் பூமாதேவியின் மகன்னு சொல்லப்படுது. இரக்க குணமும் ஆளுமை திறனும் உடையவன் தாங்க செவ்வாய் பகவான். முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாகவும் செவ்வாய்க்கிழமை அமைதில்லை. செவ்வாய் பகவானும் முருகப்பெருமானு பூமாதேவி ஆகியோரை வழிபட்டு நீங்கள் செவ்வாய்க்கிழமையில மங்கள பொருட்கள் வாங்கினீங்கன்னா செல்வம் பல மடங்கு பெருகுங்க. எல்லா விதமான சிறப்புகளும் உங்களை தேடி வரும்னே சொல்லலாம். செவ்வாய் கிரகத்தினுடைய குணங்களாக பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் இருக்குதாங்க. செவ்வாய் பகவான் வந்து விசுவாசம் நிறைந்த பணியாளராக இருக்கக்கூடியவருங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா மூர்க்க குணமும் நிறைந்தவராக இருக்கிறாரு. இதனால் தாங்க இதன் பின் விளைவுகள் பற்றி யோசிக்காம தடாலடியாக வேகமாக செயல்படக்கூடியவருங்க. இதனால தாங்க செவ்வாய்க்கிழமையில துவங்கக்கூடிய காரியங்களுக்கு வேகம் அதிகமாக இருக்கு என்பதாலே பின்விளைவுகளால் பாதிப்புகள் ஏற்பட்டு விடக்கூடாதுன்னு எச்சரிக்கை காரணமாக தாங்க செவ்வாய்க்கிழமையில நல்ல காரியங்கள் துவங்குவதை தவிர்க்கணும்னு சொல்லியிருக்காங்களா. செவ்வாய்க்கிழமையில நீங்கள் கடனை திரும்பி செலுத்தினீங்கன்னா விரைவில் பார்த்தீங்கன்னா மொத்த கடனும் அடைக்க வழி பிறந்துடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில மௌன விரதம் இருப்பது யாகம் செய்வதற்கு இணையான பலனை உங்களுக்கு பெற்றுத்தருங்க. அதே சமயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில விவாதங்களில் ஈடுபட்டால் அது தீமையில தாங்க முடியும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகத்தினுடைய அதிபதி செவ்வாய்ங்க. ஜோதிடத்தில் இந்த நாளில் பல காரியங்கள் செய்யப்படுது. மேலும் செவ்வாய்க்கிழமையில சில விஷயங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. அது என்ன என்பதை இந்த பதிவில் தொடர்ந்து நாம பார்க்குறோம். ஜோதிடர் கூறுகையில் செவ்வாய்க்கிழமை ஆஞ்சநேயருக்கு உறுதி நாளுங்க. இந்த நாளை பார்த்தீங்கன்னா ராம பக்தரான அனுமனை வழிபடுவது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தரும். செவ்வாய்க்கிழமையில நீங்கள் அனுமன் சாலிசாவை பாராயணம் செய்வதால் அனைத்து நோய்களுன்னு தொல்லைகள் நீங்கி நல்ல வழி பிறக்குங்க. கலியுகத்தில் பார்த்தீங்கன்னா கடவுள் ஆஞ்சநேயருக்கு இன்னும் பூமியில் இருப்பதாக சொல்லப்படுது. எனவே ஆஞ்சநேயரை வணங்குவது சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. செவ்வாய்க்கிழமையில நீங்கள் யாருக்கும் பணம் கொடுக்க கூடாதுங்க ஜோதிடம் சொல்லியிருக்குது. இது இன்று யாருக்காவது கடன் கொடுத்தீங்கன்னா பணம் திரும்ப வராது, இல்லைன்னா பல கஷ்டங்களுக்கு பிறகு திரும்ப கிடைக்கும்னு சொல்லப்படுது. மறுபுறமாக பார்த்தீங்கன்னா செவ்வாயன்று நீங்கள் கடன் வாங்குபவர் பணத்தை திரும்பி தர பல தடைகள் சந்திக்க நேரிடும்னு சொல்லப்படுதுங்க. செவ்வாய்க்கிழமையில பணம் சம்பந்தமான எந்த ஒரு வேலையும் தொடங்காதீங்க. இந்த நாளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூர்மையான பொருட்களை வாங்குவதை தவிர்த்துக்கோங்க. இதனால வீட்டில் தகராறு ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்குது. செவ்வாய்க்கிழமையில விரதம் இருப்பவங்க உப்பு சாப்பிடக்கூடாதுங்க. அன்றைய தினம் நீங்கள் உணவின் போது பழங்கள் சாப்பிட்டாலும் உப்பு சாப்பிடுவதை தவிர்த்துக்கோங்க. ஜோதிட சாஸ்திரத்தின்படி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில மேற்கு மற்றும் வடக்கு நோக்கி பயணம் செய்வதை தவிர்க்கணுமா. இந்த நாளில் நீங்கள் வெல்லம் சாப்பிடுங்க. அவசரம் என்றால் மட்டும் உங்கள் வீட்டை விட்டு வெளியேறுங்க. செவ்வாய்க்கிழமை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை செய்யவே கூடாதுங்க. செய்தால் கஷ்டம் வரும்னே சொல்லலாம். பணம் கொடுக்கக்கூடாதுங்க. செவ்வாய்க்கிழமையில யாருக்கும் பணம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லப்படுது. பயணம் செய்வதுன்னு இருப்பு வாங்கக்கூடாது. அழகு சாதன பொருட்களை வாங்க வேண்டாங்க. நகங்களை வெட்டாதீங்க. சகோதரர்களிடம் வாக்குவாதம் வேண்டாங்க. செவ்வாய் தோஷம் விலக பரிகாரங்களை செய்யலாம்.
செவ்வாய்க்கிழமைகளில் ஓரை பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம், அதாவது அறுபது நிமிடக்குள்ள முடிந்துடுமாங்க. பகலில் சூரியன், சுக்கிரன், செவ்வாய், சனி, புதன், குரு, சந்திரன்னு ஆறு முதல் ஏழு மணிக்குள்ளங்க. அதுவே இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரன், சுக்கிரன், செவ்வாய், சனி, புதன், குரு, சூரியன்னு பதினெட்டு மணி முதல் பத்தொன்பது மணி வரை. இந்த பதிவில் நம்ம செவ்வாய்க்கிழமையில என்னென்ன விஷயங்களை செய்யலாம், எந்தெந்த விஷயங்களை தவிர்க்கலான்னு தெரிஞ்சுக்கொண்டேன். செவ்வாய்க்கிழமைகளை இனி நீங்கள் முருகனை வழிபட்டு எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் அது வெற்றியாக அமையும்னு சொல்லலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஓ முருகா போற்றி என மூன்று முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.